Ponmudi பதவி பிரமாணம் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு முறையீடு. பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க தமிழக ஆளுநர் RN ரவிக்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ponmudi அவரது மனைவி விசாலாட்சிக்கு உயர்நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்ததை அடுத்து அவர் MLA பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் அமைச்சர் பதவியையும் இழந்தார். இந்த நிலையில் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் கடந்த 11ஆம் தேதி உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து பொன்முடிக்கு மீண்டும் MLA பதவி வழங்கி தமிழக அரசு சட்டப்பேரவை செயலகம் உத்தரவிட்டதை தொடர்ந்து அவருக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி தமிழக முதல்வர் mk stalin ஆளுநருக்கு கடந்த வாரம் கடிதம் அனுப்பியிருந்தார். முதல்வரின் கடிதத்துக்கு பதிலளிக்காமல் 4 நாட்கள் பயணமாக புதுடில்லிக்கு சென்ற ஆளுநர் சனிக்கிழமை சென்னை திரும்பிய நிலையில் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழக ஆளுநரின் முடிவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் அவசர வழக்காக விசாரிக்க கோரி முறையிடப்பட்டுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்ட தலைமை நீதிபதி அமர்வு தமிழக அரசின் மனு மீதான விசாரணையை நாளை பட்டியலிடுவதாக தெரிவித்துள்ளனர்.